இப்போ வந்து நான் நந்தியாவட்டமும் ரோஸ் பெட்டலும் வச்சு மாலை கோக்க போகிறேன் ஊசி நூலில். அது எப்படி கோக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊசியில் நூல் கோத்துட்டு எட்ஜில் வந்து இந்த பூ ஒன்று இப்படி வச்சு கட்டிடலாம் நம்ம. அப்போ தான் நம்ம பூ கோத்தோம்னா கீழே விழாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊசியில் கோத்துக்கலாம். நம்மளுக்கு இது இந்த ரவுண்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி கோத்துக்கலாம். இந்த பூ வந்து எட்ஜில் கோத்தோம்னா ரவுண்டு ரொம்ப பெருசாக வரும். மீடியமாக வேணும் அப்படின்னா சென்டராக கோத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கோத்துனே வரணும் ரவுண்டாக. இந்த நந்தியாவட்டை அரும்பு ரொம்ப திக்காக இருக்கும் காம்பு. ஊசி நூலில் கோத்தா கூட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி கோத்துனே வரணும். ஒரு ஊசி கோத்தாச்சுங்களா, உள்ள தள்ளிடலாம். இப்போ பாருங்க, இப்படி அழுத்தி பாருங்க, அழகாக கோத்த மாதிரியே இருக்குது பாருங்க. இது மாலை கட்டின மாதிரியே இருக்குது பாரு கோத்தது. இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஊசி கோக்கலாம். நான் வந்து ஊசியை சுற்றினே வந்துடுறதால ஒரே பக்கம் கோக்குற மாதிரி இருக்கும்.
இது பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துச்சுங்களா? இப்போ வந்து ரோஸ் வைக்கலாம். ரோஸ் பெட்டல் வந்து கோத்துக்கலாம். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு அப்படியே வச்சு இப்படி கோத்தணும். அவ்வளோதான். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு. இதே மாதிரி சுற்றி இப்படி கோத்தணும். இதே மாதிரி அழகாக சுற்றி கோத்துனே வரணும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இதழ் வந்து பெருசாக இருக்கணும். பெருசாக இருக்கிறது மட்டும்தான் இதுக்கு எடுத்துக்க முடியும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம நந்தியாவட்ட அரும்பு கொஞ்சம் கோத்துக்கலாம். அப்புறமா இதழ் கொஞ்சம் கோத்துக்கலாம். இந்த வெள்ளைக்கு இந்த சிகப்பு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ரோஸு இதே மாதிரி எல்லாம் கோர்த்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கோக்குறேன் நான். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு கோத்துட்டேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி எவ்வளோ நீட் வேணாலும் நம்ம கோத்துக்கலாம். நான் வந்து கடைசியில் வந்து இங்கே பூ கட்டுற மாதிரி ஒன்று கட்டிடுறேன், பிரிஞ்சு வராமல் இருக்கும். அப்போ தான் கட்டிட்டு இந்த நூல் இதோட கட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரோஜா இதழ் நந்தியாவட்டம் வச்சு மாலை ஊசி நூலில் எப்படி கோக்குறதுன்னு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்க மாதிரி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணலாம். பூ கட்ட தெரியலன்னா கூட ஊசி நூலில் இந்த மாதிரி கோக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.